ஒரு சுவையான mini appam, தேங்காய் பால், Flower appam, நார்மல் ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பம் மாவை செய்கிறதுக்கு 2 அழகு இட்லி அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நாங்கள் உதயம் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அழகு பச்சரிசி எடுத்துக்கோங்க, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. கடைசியாக வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும், ரொம்ப போட வேண்டாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஊற வைங்க, 2 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ மிக்சியில் அரைக்கலாம். தண்ணி வடிகட்டிட்டு எடுங்க, ரொம்ப தண்ணியாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு அரைங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணாலே போதும். நல்லா திக்காக இருக்கணும் மாவு. பேட்ச் பேட்சாக அரைங்க. நான் மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறேன். நீங்கள் கிரைண்டர்னால் இன்னும் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ அரைச்சாச்சு. மாவு ஊறட்டும், அதை உப்பி வரும். இப்போ லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 to 6 hours அப்படியே வைங்க. இப்போ ஆப்பா மாவு நல்லா உப்பிடுச்சு. இந்த மாதிரி வரும், நல்லா திக்காக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கலக்கி பாருங்கள், பபுள்ஸ் இல்லாமல் வரும். இந்த மாதிரி ஆப்பம் மாவு செய்யுங்க, பஞ்சு மாதிரி வரும் ஆப்பம். தேங்காய் பால் அரைச்சிக்கலாம். அதுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் பொடியாக கட் பண்ணி போடுங்க. அரைச்சதுக்கப்புறமா தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடிகட்ட வேண்டியதுதான். இந்த மாதிரி 2-3 டைம்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் திக்காக இருக்கும் பால். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு mini appam பண்ண போகிறோம். இந்த மாதிரி பணியாரம் பேன் எடுத்துக்கோங்க. சின்ன கரண்டியில் மாவு போடுங்க, ரொம்ப போட வேண்டாம். லைட்டாக ஃபில் பண்ணுங்கள், அப்போ தான் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ரொம்ப போட்டால் உங்களுக்கு பணியாரம் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணுங்கள். எக்ஸஸ் மாவை எடுத்துருங்க. மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும்தாங்க வரும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். mini appam தொட்டுக்க தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு நார்மல் ஆப்பம் பண்ண போகிறோம். இப்போ கடாய் எடுத்துக்கோங்க. பெரிய கரண்டியில் மாவு போடுங்க. நான்ஸ்டிக்னால நான் எண்ணெய் அப்ளை பண்ணுறேன் லைட்டாக. இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் யூஸ் பண்ண பணியாரங்கல், ஆப்பக்கல்லாம் கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், பாருங்கள். நார்மல் ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ Flower appam பண்ணுறோம். இந்த மாதிரி கிராஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருங்க, அப்போ தான் ஃப்ளவர் ஷேப்பில் வரும். எல்லா கார்னரும் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப் வேணால் பண்ணிக்கலாம் ஆப்பா கடாயில். So flower appam, mini appam, normal appam ready ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.